அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா துளசி பூஜையும் பிரம்ம முகூர்த்த பூஜை மட்டும் இல்லாமல் எப்படி பிரம்ம முகூர்த்த பூஜை கடைப்பிடிக்கிறதுன்னு எத்தனையோ பேர் வீடியோ போட்டாலும் தொடர்ந்து நிறைய பேருக்கு வர டவுட்டு, இப்போ நான்வெஜ் சாப்பிட்டுட்டு நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலாமா, இல்லை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சும்மா முகம் கை கால் கழுவி சும்மா பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க சிலர், அந்த மாதிரி பண்ணலாமா, இப்படி நிறைய டவுட்லாம் வருது. பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு எதுக்காக விளக்கேற்றுறோம், விளக்குக்கும் நமக்கும் அப்படி என்ன ஒரு சக்தி இருக்குது, இந்த விளக்கை நம்ம ஏற்றுறதுனால நமக்கு என்ன பலன் இருக்குது அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை மட்டும் இல்லாமல் வீட்டில் குக்கிங்லேருந்து க்ளீனிங்லேருந்து டீப் க்ளீன்லேருந்து எல்லாத்த பற்றியும் தெளிவாகவே போடுறேன். இன்றைக்கி உள்ள வீடியோவுக்கு போயிடலாமா? இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பார்த்திங்கன்னா முதல் நாள் எடுத்தது அப்படின்னு போட்டிருந்தேன். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நம்ம சேனல் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 6 வருடங்களாக நான் தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த பூஜை தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுலேயும் வந்து எனக்கு கேப் இன்றைக்கி தான் பண்ணணும், 48 நாள் தான் பண்ணணும், ஒரு மாதம் தான் பண்ணணும், இப்படிலாம் நான் கேப் விட்டது கிடையாது. தொடர்ந்து பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். பட் என்னையை வந்து ரியலைஸ் பண்ண வச்சது இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைன்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா அதுலேயுமே எனக்கு இந்த நிலைவாசல்லேருந்து செய்யக்கூடிய பிரம்ம முகூர்த்த பூஜை சம்திங் ஸ்பெஷல்னே சொல்லுவேன். அதே மாதிரி சில பூஜைகளுக்கு வந்து நமக்கு நம்பிக்கையே இருக்காது. அடப்போ ஒரு 4 நாள் எந்திரிப்போம், எல்லோரும் எந்திரிக்கிறாங்க அப்படின்னு எந்திரிப்போம். தயவு செஞ்சு யாரையுமே நம்ம இவங்க எந்திரிக்கிறாங்க, இவங்களால இவ்வளோ முடியுது, நம்மளும் அதே மாதிரி செய்யணும். இப்போ நான் வந்து வெளியில் இவ்வளோ விளக்கு ஏற்றுறேன், அவ்வளோ விளக்கு ஏற்றுறேன், பூஜை ரூமில் இத்தனை விளக்கு ஏற்றுறேன், இப்படி நிறைய பேர் எவ்வளோ தாங்க உங்களுக்கு என்ன செலவாகும் அப்படின்லாம் கேட்டிருக்கீங்க. ஒரு மாதத்துக்கு எவ்வளோ என்ன தேவைப்படும்லாம் கேட்டிருக்கீங்க. அந்த மாதிரி என்னை மீன் பண்ணி இதில் ஒரு நல்ல விஷயம் இருக்குன்னா முதல்ல படிப்படியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜை, அதாவது நாளையிலேருந்து நான் கண்டினியூ பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா முதல்ல அந்த டைமிங்க்கு எந்திரிங்க. எதுக்காக இந்த தீபம் ஏற்றி பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறோம் அப்படின்னா, தீபச்சுடர் வந்து இருளை நீக்கக்கூடிய ஒன்றுனே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தீபத்தோட ஒளி நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் அதாவது சுவாமி நல்லா கும்பிடுறவங்க இல்லை கடவுள் மேலே பக்தி உள்ளவங்களுக்குலாம் தெரியும். அவங்க கும்பிடலைன்னா கூட கடவுளை ரொம்ப டீப்பாக நம்புகிறவங்களுக்கு தெரியும். அந்த தீபச்சுடர் நிறைய இடத்துல எரியிற மாதிரி எல்லா இடத்துலையுமே எரியாது. இப்போ நம்ம வந்து இப்போ நிலைவாசல்லையும் ஏற்றுவோம், இப்போ பூஜை ரூம்லையும் ஏற்றுவோம், இல்லை கிச்சனில் அன்னபூர்ணி தயார் இருக்காங்கன்னா அங்கே ஏற்றுவோம். ஆனால் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தான் தீபம் எரியுதான்னு தெரியாது. சில இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த தீபத்தை யாரோ ஒருத்தர் கையால் டச் பண்ணுற மாதிரி தெரியும் நமக்கு. அந்த அசைவுகள் பொறுமையாக அப்படி அசைஞ்சு நெளிஞ்சு கொடுக்கும். நல்லாவே நமக்கு தெரியும் அந்த இடத்துல யாரோ ஒருத்தர் நமக்காக இருக்கிறாங்க அப்படின்றது தெரியும். அதாவது உதாரணத்துக்கு கடவுள், உதாரணம் இல்லை, அதுதான் உண்மையும் கூட.
அந்த மாதிரி இந்த தீபச்சுடருக்கு அப்பேற்பட்ட சக்தி இருக்குது. ஜோதி லக்ஷ்மி அந்த இடத்துல குடியிருப்பாங்கன்னே சொல்லலாம். இந்த இடைப்பட்ட நான் வந்து இந்த ஒரு மாத காலம் வந்து யூடியூப்பில் வீடியோ போடலை, செய்யலை, இந்த மாதிரி டைமிங்கில் நான் என்ன செஞ்சேன், தொடர்ந்து பிரம்மமுகூர்த்த பூஜை பண்ணேன். பட் என்னால் வந்து அந்த இடத்துல நமக்கு கிடைச்சதை நம்ம விட்டுட்டோமோன்ற எண்ணங்கள்லாம் இருந்தாலுமே வந்து நிறையவே பார்த்தேன் நுணுக்கங்களை. ஏன்னா இப்போ நான் யூடியூப்பில் வீடியோ போடும்போது, வீடியோ எடுக்கும்போது கான்சன்ட்ரேட் அந்த வீடியோ எடுக்கிறதுல இருக்கும். அதுக்கப்புறமா அதை கட் பண்ணிவிட்டு, அந்த இப்போ வீடியோலாம் கட் பண்ணிவிட்டு ஃபோனில் எடுக்கும்போது அதெல்லாம் ஓரம் வச்சுட்டு திருப்பி அந்த பூஜை பண்ணும்போது தான் அதை நம்ம ரியலைஸ் பண்ண முடியும். ஏன்னா நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே வந்து உட்காந்து பொறுமையாக கும்பிட முடியாது இல்லையா? இந்த மாதிரி கோலம் போடுறதெல்லாம் எடுக்கணும். ஏன்னா நமக்கு வந்து வேறு ஒருத்தர் எடுத்து கொடுக்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் நம்ம பொறுமையாக கும்பிடலாம், பொறுமையாக தீபம் ஏற்றலாம். அந்த மாதிரி இந்த ஜோதி லக்ஷ்மி நல்லாவே டீப்பாக நான் வந்து ரியலைஸ் பண்ணேன். எப்படின்னா இப்போ மட்டும் கிடையாது, இந்த 6 வருஷத்துலையுமே நான் பார்த்துருக்கேன். ஒரு இடத்துல நம்மளோட எண்ணம் வந்து ஒருநிலைப்படுத்தக்கூடியது இந்த ஜோதினே சொல்லலாம். இது 5 விளக்கு ஏற்றலாமா, வாசலில் 2 விளக்கு ஏற்றலாமா? இது எதுக்காக 5 விளக்கு ஏற்றுறோன்னா பிரபஞ்சத்தை நம்ம ஞாபகப்படுத்துறதுக்காகத்தான் இந்த 5 விளக்கு ஏற்றுங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு விளக்கு ஏற்றுறோம், 5 விளக்கு ஏற்றிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம என்ன நினைப்போம், இது எதுக்காக அப்படின்னு நமக்குள்ளே ஒரு கேள்வி ஏறும். இந்த விளக்கு வந்து பிரபஞ்சத்துக்காக. அப்போ அந்த எண்ணம் வந்து நமக்கு திருப்பி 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 ரிப்பீட்டடாக ஆகிட்டே இருக்கும். இப்போ யார்கிட்டயா நீங்கள் சொல்லும்போது என்ன சொல்லுவீங்க, நான் பிரம்மமுகூர்த்த பூஜை பண்ணுறேன், 5 விளக்கு ஏற்றுறேன். அவங்க கேட்பாங்க, ஒரு கேள்வி கேட்பாங்க, எத்தனை விளக்குப்பா ஏற்றுவீங்க? நான் 5 விளக்கு ஏற்றுவேன், நான் 2 விளக்கு ஏற்றுவேன். இப்படி சொல்ல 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 நம்மளோட பூஜை வலிமை பரவ ஆரம்பிக்கும். அதே நேரத்துக்கு நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். என்னென்னா, இந்த பிரம்மமுகூர்த்த பூஜை பண்ணுறீங்க, இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு பூஜை சக்ஸஸ் ஆகுது அப்படின்னா அதை யார்கிட்ட சொல்லணுமோ அவங்ககிட்ட சொல்லுங்கள். ஒன்று, நீங்கள் சொல்கிறவங்க அந்த பூஜையில், அதாவது வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டப்படுறவங்களாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா எனக்கு இத்தனை வருஷங்கள் நான் கஷ்டப்பட்டுட்ருக்கேன், எனக்குன்னு ஒரு விடிவு காலமே கிடைக்க மாட்டேங்குது, நானும் போகாத கோயில் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு உங்களுக்கு சக்ஸஸான பூஜையை சொல்லுங்கள். இப்போ நிறைய பேர் இதை பண்ணுங்க, அந்த அவங்க செய்கிறாங்க அதை பண்ணுங்கன்னு அதையுமே நம்ம வந்து சொல்லுவோம். அப்படி சொல்லாமல் நமக்கு எது சக்ஸஸ் ஆச்சோ அதை சொல்லுங்கள். அப்படி தான் பார்த்தீங்கன்னா எனக்கெலாம் இந்த செங்கல் பூஜை ஒரு சிஸ்டர், சுபிக்ஷன்னு ஒரு சிஸ்டர், அவங்க இப்போ ரொம்ப நாள் கமெண்ட் பண்ணுறதில்ல, அவங்க என்னன்னு தெரியல, அவங்க வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க. தொடர்ந்து கேட்டு நான் கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாள் கழித்து தான் அவங்களுக்கு அவங்க கேட்ட செங்கல் பூஜைன்ற ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். அந்த வீடியோவே பார்த்திங்கன்னா எனக்கே நான் பண்ணது கிடையாது, எனக்கே அது புதுசு தான். பட் அந்த செங்கல் பூஜையை நான் பார்த்தேன். இந்த மாதிரி நிறைய கோயில்களில் வந்து இந்த வீடு கட்டணும்னு யோசிக்கிறவங்க, ஆசைப்படுறவங்க, அந்த மாதிரி கனவுகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய கோயில்களில் இருந்து இந்த செங்கலை வாங்கிட்டு வந்து செங்கலுக்கு மஞ்சள் குங்குமம், பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், ஏதாவது ஒரு அபிஷேகம் பண்ணி அன்றாடம் இப்போ 48 நாள் தொடர்ந்து பண்ணுறவங்களுக்குலாம் அது சக்ஸஸ் ஆகி வீடு கட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி நிலைவாசல் பூஜை 48 நாள் பண்ணுறவங்களுக்குலாம் அது சக்ஸஸ் ஆகிடுக்கு. ஏன்னா பூமி தாயார் அந்த நிலைவாசலோட மத்திய பகுதியில் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மத்திய பகுதியில் லக்ஷ்மி, அதாவது அஷ்டலக்ஷ்மியோ ஐஸ்வர்யத்தோட அம்பாள் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த கோமதி சக்கரம், சங்கு, 9 காயினு, அதுக்கப்புறமா இந்த மஞ்சள் குங்குமம், இப்படி நிறைய தங்க காயின்லாம் சிலர்லாம் அந்த இடத்துல போட்டு அந்த நிலைவாசல் பகுதியில் வைப்பாங்க. இதெல்லாம் எதுக்குன்னா, நம்ம ஒருவேளை மஞ்சள் குங்குமம் வைக்கலைனாலுமே அந்த இடத்துல மங்கள பொருட்கள் இருக்கிறனால அந்த இடம் வந்து எப்பயுமே சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி அந்த தாயார் நினைப்பாங்களாம். இப்போ ஒரு வீடு கட்டினவங்களாம் 2 வீடு கட்டாமலாம் இருக்கிறாங்க. அதெல்லாம் கட்டுனதுக்கான காரணமே அந்த தாயார் நினைப்பாங்களாம், ஒரு வாடகை வீட்டிலே இந்த பெண், என்னுடைய மகள் இப்படி செய்கிறா, இவளுக்கு கூடிய சீக்கிரம் இந்த பூமியோட நாயகனான எப்படி சொல்கிறது, நம்ம முருகப்பெருமானுக்கிட்ட தாயாரை கேட்பாங்கன்னு கூட சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து எனக்குமே நடந்திருக்கு. ஏன்னா நான்லாம் வாடகை வீடாகவே இருந்தாலுமே இந்த நிலைவாசல் பூஜை இதெல்லாம் நான் பண்ணிக்கிட்டே தான் இருந்திருக்கேன். எனக்கு வந்து இந்த க்ளீனிங்கில் ரொம்ப நிலைவாசல் பூஜையுமே பார்த்திங்கன்னா முன்ன சொல்கிறேன், நான் சொல்கிறது வந்து பழைய இதில் ஒரு 6 வருஷத்துக்கு முன்னால் ரொம்பலாம் பண்ண மாட்டேன், வெள்ளிக்கிழமை மட்டும்தான் பண்ணுவேன். ஆனால் க்ளீனாக வைப்பேன். இந்த சுத்தம் வந்து எனக்கு நிறைய விஷயத்தை வந்து எடுத்துரைச்சிருக்குன்னே சொல்லுவேன். அதுக்காக எப்போ பார்த்தாலும் மியூசியம் மாதிரி வீட்டை வைக்க முடியுமா? ஆனால் எப்பயும் குப்பை சேர தான் செய்யும், இல்லைன்னா சொல்லலை. அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சம் இடையில இடையில க்ளீன் பண்ணணும். அதுக்காக ப்ரெஷர் ஆகிட்டு நான் காலையில் வீடை பெருக்கி தொடச்சிட்டேன்னா அடுத்து குப்பையே ஆகக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. அந்த மாதிரி தான் இந்த ஜோதி லக்ஷ்மி நிலைவாசல் பூஜை, இந்த செங்கல் பூஜையெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியேப்பட்ட ஒரு சக்திகள் இருக்குது. அதை முதல்ல நம்பிக்கையோடு நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி, இப்போ எப்படி சிஸ்டர் நாங்கள் வெளியிலலாம் போய் செய்ய முடியல, நிலைவாசலுக்கு பூஜையெல்லாம் வந்து பண்ண முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா, பிரம்ம முகூர்த்தத்தை முதல்ல ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வழிவகுக்கும். உண்மையை சொல்லணும்னா இப்போ நிலைவாசல் பூஜை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதே மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறீங்க, ஆனால் எங்களால் வெளியில் போக முடியலன்னு அந்த 48 நாள் தொடர்ந்து பண்ணி பாருங்கள். நிலைவாசல் பூஜை, பிரம்ம முகூர்த்த பூஜை நீங்கள் நினச்ச மாதிரி 48 நாள் கழித்து மாறும்னே சொல்லலாம். உதாரணத்துக்கு இப்போ வீடு கட்டணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டிலே போய் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிற அளவுக்கு ஒரு கொடுப்பினை கூட இருக்கணும், கிடைக்கும்னே சொல்லலாம். இன்னொன்று, இந்த மாதிரிலாம் பூஜை செய்கிறதுக்கு முதல்ல வந்து நம்மளோட எண்ணத்தை நேர்முகமாக நடக்கும், நடந்துருச்சு, இது சக்ஸஸ் ஆகும், என்னால் முடியும், நான் வீடு கட்டுவேன். அதுக்காக நம்மளால் முடியாத ஒரு விஷயத்த முடியும் அப்படின்னு சொல்கிறது கிடையாது. நம்மளுக்கு முடியும்ல. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு 50 லட்சத்துக்கு ஒரு வீடு வாங்குறீங்க, அந்த அளவுக்கு பட்ஜெட் போட்டிருக்கீங்க அப்படின்னா, இப்போ ஒரு 60 லட்சம், இப்போ ஒரு டபுள் பெட்ரூம் இருக்குது, இல்லை சிங்கிள் பெட்ரூம் தான் பார்த்துருக்கோம், ஆனால் டபுள் பெட்ரூம் ஆசை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஒரு 10 லட்சம் தான் முன்ன பின்ன வரும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட எண்ணம் நேர்மறையாக இருக்குது, நம்ம அதை பற்றி யோசிக்கிறோம். அதுக்காக டிஸ்டர்ப் ஆகக்கூடாது, நம்ம நேர்மறையாக மட்டும்தான் யோசிக்கணும். அதுக்காகத்தான் நேர்மறைன்னே சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வீடு கட்டணும் இல்லை மற்ற விஷயங்கள்லாம் பார்த்தா ரொம்ப ப்ரெஷர் ஆவாங்க, இன்னொரு ரூம் இல்லையே, நம்மளால் இப்படிலாம் கட்ட முடியலையே அப்படின்னு யோசிப்பாங்க. கட்ட முடியும் அப்படின்னு யோசிக்கணும். அந்த மாதிரி ஒரு சக்ஸஸ் தான் இந்த செங்கல் பூஜைக்கு இருக்குன்னே சொல்லலாம். எனக்கு இந்த செங்கல் பூஜையில் அப்படி ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி எனக்கு இதை எடுத்து சொன்ன சுபிக்ஷா சிஸ்டர், ஏன்னா அவங்க வந்து பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு பெரிய ஒரு தேங்க்கே சொல்லுவேன். ஏன்னா செங்கல் பூஜை பண்ணி நான் வீடெல்லாம் கட்டலை, நான் ஆசைப்பட்ட ஒரு விஷயம், எனக்கு நிறைய வருஷங்கள் கழித்து நடக்கும்னு நினச்ச ஒரு விஷயம் நான் இந்த செங்கல் பூஜை பண்ணி ஒரு 10 நாள்லேயே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. வேறு ஒன்றும் இல்லை, நம்ம கோலம் போடுற அந்த இடத்துல ஃபுல்லாக டைல்ஸ் போட ஆரம்பிச்சிட்டோம். இதெல்லாம் நடக்காது, இதெல்லாம் ரொம்ப வருஷங்கள் ஆகும்னு யோசித்த ஒரு டைமிங்கில் இந்த செங்கல் பூஜை பண்ணி தான் நான் டைல்ஸ் போட்டேன் அப்படிங்கிறது எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கைன்னே சொல்லலாம். அந்த மாதிரி எதை நம்பினாலும் நேர்மறையாக நம்ம நம்பலாம்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இன்றைக்கி யூடியூப்பில் நான் கேப்பு விட்டு ஏதோ ஒரு காரணம், ஈவிலை, கந்திருஷ்டி இப்படிலாம் நிறைய பேர் சொன்னீங்க, நிறைய பேர் சுற்றி போடுங்கன்னெலாம் சொன்னீங்க. இந்த மாதிரி கந்திருஷ்டி நான் நம்பினதில்லை. ஆனால் லைஃப்பில் இப்படியும் கந்திருஷ்டிலாம் இருக்குமான்ற அளவுக்கு ஒரு பெரட்டு பெரட்டி போட்டுருச்சுன்னே சொல்லலாம். அந்த மாதிரி எத்தனை கந்திருஷ்டி வந்தாலும் வராமலாம் இருக்காது. எப்படி ஒரு வீடு க்ளீன் பண்ணால் அழுக்காகுதோ அந்த மாதிரி கந்திருஷ்டி வரதான் செய்யும். இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நேர்முகமாக பக்தியையும் இறைவனையும் நம்ம நம்பும்போது நம்ம செய்கிற பூஜையையும் நம்ம நம்பணும் அப்படின்னா சக்ஸஸ்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்காக வேண்டிகிட்டு இருக்கேன் சிஸ்டர், உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணியிருக்கேன், நீங்கள் கண்டிப்பாக யூடியூப்பில் ரீஜாயின் பண்ணுவீங்க, திரும்பி வருவீங்கன்னு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இதுக்கெல்லாம் ரொம்ப பெரிய நன்றிகள் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.